Hello everyone. ரெண்டு எறும்பு பார்த்தீங்கன்னா ஒரு தரையில் நடந்து போயிட்டு இருந்திருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீரூற்று பாதை. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய வெள்ளம் வந்துடுது. அதில் ஒரு எறும்பு பார்த்திங்கன்னா என்ன ஆயிடுச்சு, என்ன நடந்தாலும் சரி நான் வந்து உன்னை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணிக்கு எதிர் திசையில் நீந்துது. நான் உன்னை எப்படி போக விடுறேன்னு பார்க்குறேன், நீ என்னை தாண்டி தான் எப்படி போகிறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போராடுது. அப்படி என்ன தான் போராடினாலும் அந்த எறும்பால் வந்து அந்த நீரோட்டத்தை வந்து தடுக்க முடியல. அந்த நதிக்கும் வந்து அந்த ரெண்டு எறும்பு அங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு இது இல்லை. இன்னொரு எறும்பு சொன்னேன் இல்லையா, அந்த எறும்பு பார்த்தீங்கன்னாக்கா நதிக்கு வழி விட்டு நதியோட போக்குலேயே வந்து தானும் போச்சு. இப்போது ஒரு எறும்பு வந்து பயங்கரமாக போராடி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கை கால் வலி தான் மிச்சம். இன்னொரு எறும்புக்கு பார்த்திங்கன்னா அந்த நதியோட பாதையில் போனதுனால சேஃபாக இருந்துச்சு. இது மூலிமா என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா, போராட்டம் அப்படின்னாக்கா வலியாக தான் இருக்கும். அப்புறம் விட்டு கொடுத்து போனாக்கா அது வந்து விடுதலையாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன கருத்து. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய சங்கடங்கள் நம்மளை ஃபேஸ் பண்ணியிருப்போம். அப்போ அப்படிப்பட்ட நேரங்களில் என்ன பண்ணுவோம் தெரியுமா, தோண்டு போய் உட்காந்து என்னடா இதெல்லாம் லைஃபு, இதெல்லாம் என்னத்துக்கு இருக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது, என்னன்னே தெரிய மாட்டேங்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வந்து ப்ரெஷர் ஆகி நம்ம வந்து இதாகிருப்போம். நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் பண்ணி தேவையில்லாத தேவையில்லாத ஓவர் திங்கிங்லாம் போய் ப்ரெஷர் ஆகிருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னா வாழ்க்கையுடைய பாதையில் நம்ம வாழ்க்கையை செலுத்தணும் அப்படின்னாக்க நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன ஒரு மாரல் ஸ்டோரி. ஓகேங்களா? அதாவது போராடினா வலி, அதுவே விட்டு கொடுத்தா அது வந்து விடுதலை. எல்லா சமயத்துலையும் விட்டு கொடுத்து போகணும்னு சொல்ல, நமக்கு எது தொந்தரவாக இருக்கோ அதுலேருந்து விலகி இருக்கிறது நல்லது, நிம்மதி அப்படின்னு சொல்கிறேன். எனிவே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இந்த மாதிரி நான் வேறு ஏதாவது ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. நாளைக்கு திரும்பவும் வேறு ஒரு ஸ்டோரி மூலிமா உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, signing off by Narendran Mani. Bye.